வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் திலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம் ஜூனியர் விகடனுக்கு அதுல வர்ற சினிமா விகடன் பகுதிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். ரொம்பவும் அரிய பேட்டி அது. அந்த பேட்டியிலிருந்து சில பகுதிகளை உங்களுக்கு நான் இந்த வீடியோல சொல்றேன். இந்த பேட்டியோட வீடியோ அந்த காலத்துல எதுவும் எடுக்காததால நடிகர் திலகம் ஜூனியர் விகடன் கொடுத்த பேட்டியை அப்படியே உங்களுக்கு நான் சொல்றேன். சிச்சுவேஷன், வசனம் எல்லாத்தையும் டைரக்டர் விளக்கும் போது கண்ணை மூடி கவனமா ஒரே ஒரு முறை கேட்டுட்டு ஒரு சின்ன தப்பு கூட செய்யாம ஒரே டேக்கில் கச்சிதமா நடிச்சு காண்பிக்கிறவர் அப்படின்னு உங்களை புகழ்ந்து சொல்றது உண்டு. ஏதாவது ஒரு படத்துல ஒரு குறிப்பிட்ட காட்சிக்காக நீங்கள் கொஞ்சமாவது ஒரி பண்ணி கொண்டதோ சிரமப்பட்டதோ உண்டா? ஜூனியர் விகடன் நிருபர் கேட்ட இந்த கேள்விக்கு நடிகர் திலகம் சொல்லிய பதில், சிவாஜி முகத்தில் லேசான வியப்பு, ஊகும் என்று தலையசைக்கிறார். சரி, இன்னும் ஏதாவது ஒரு ரோல் செய்ய வேண்டியது பாக்கி இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? மறுபடியும் ஒரு ஊகும். நடிப்பு விஷயத்துல பல நுணுக்கமான விஷயங்களை இப்படியெல்லாம் காட்ட முடியும் என்று ஒரு இலக்கணம் மாதிரி முதல்ல கத்துக் கொடுத்தவர் நீங்க தான். உங்களால பாதிக்கப்படாத நடிகரே இல்லை என்று கூறப்படுகின்றது. கேள்வியை முடிப்பதற்குள் சிவாஜி நம்மை இடைமறித்து, இதெல்லாம் நீங்களா கற்பனை பண்ணிக்கிறது, எனக்கு கொடுக்கிற ரோலை நான் என்னால முடிஞ்சவரை சரியா செய்யறேன், அவ்வளவுதான். இன்னும் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு. பின்ன விருப்பப்பட்ட எல்லா ரோலையும் செஞ்சு முடிச்சிட்டதா சொன்னீங்களே. நான் நடிப்ப சொல்றேன், ஒரு ரோல் செஞ்சாச்சுன்னா அதுல யாரும் குறைய சொல்லக்கூடாது. சிவாஜி பண்ணியாச்சு, இந்த ரோலை இதை விட நன்னா யாராலுமே செய்ய முடியாது, இதுதான் அல்டிமேட்னு எல்லோரும் முடிவா சொல்லிடணும். அதுதான் சாதனை. அது இன்னும் வரல. இன்னும் வரலையா? ஆமா வரல. நீங்க நடிச்ச ரொம்ப மோசமான படங்களை கூட பத்திரிகைகள் விமர்சனம் பண்ணறப்ப உங்க நடிப்பு மட்டும் பிரமாதம் தானே எழுதுற வழக்கம். என்னத்த விமர்சனம் பண்றாங்க? இன்னைக்கு கூட நான் நடிச்சது சரியில்லை, எனக்கே தெரியுது. நானும் சினிமாவில நடிக்க ஆரம்பிச்சு முப்பத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு. எத்தனையோ விமர்சனங்களை பார்த்துட்டேன். எல்லோருமே கட்டின வீட்டுக்கு குத்தம் சொல்றாங்களே தவிர அங்க இருக்கிற ஜன்னலை இங்க வச்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன சஜஷன் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு படத்துல என் தங்க விதவையாகிற மாதிரி காட்சின்னு வச்சுக்கலாம். விஷயம் தெரியாம ஊர்ல இருந்து வீட்டுக்கு திரும்புறேன். தங்க வெள்ளப்புடவையில இருக்கா, ஓடி போய் கட்டி பிடிச்சு அலறேன். இந்த சீனில எனக்கு அப்படி பண்ணணும்னு தோணுச்சு. இவ்வளவு பெரிய சாக்குக்கு சிவாஜி மயக்கமான விழுந்திருக்கணும் அப்படின்னு எழுதுனா அது கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம். அதை விட்டுட்டு சும்மா ரிடிகூல் மட்டும் பண்ணுனா எப்படி?
திரையில பல்வேறு விதமான கேரக்டர்களை செய்யறதுக்கு முன்னால இந்த கேரக்டரை இது மாதிரி செய்யலாம் அப்படின்னு எப்படி முடிவெடுக்கிறீங்க? கார்ல போகும்போது கேரக்டர்களை ரொம்ப அப்சர்வ் பண்றது, அதனாலதான் நான் டிரைவ் பண்றது இல்லை. தெரியும், ஆனா நேரா எதிரில் போய் இடிச்சிடுவேன். தன்னையே கிண்டல் செய்து கொள்வது போல அருமையான ஒரு எக்ஸ்பிரஷன். எப்போ பார்த்தாலும் லேசாக கண்களை மூடியவாறு ஏதோ சிந்தனையில் இருப்பதைப் போலவே இருக்கிறீர்கள். உங்களை பார்த்தா சுற்றுப்புறங்களை அப்சர்வ் பண்ற மாதிரி தெரியலையே. சிவாஜியின் கண்கள் நம்மை ஊடுருவுகின்றன. பிறகு லேசான புன்னகையுடன் நிறைய அப்சர்வ் பண்ணுவேன் என்று வலியுறுத்துகிறார். தொடர்ந்து நடிக்கிறதுங்கிறது என்ன, காப்பி அடிக்கிறது தானே. நிறைய கேரக்டர்களை பார்க்கிறோம், அப்படியே மனசுல பதிய வச்சுக்கிறோம், காப்பி அடிக்கிறோம், அவ்வளவுதானே. வியட்நாம் வீடு பத்மநாப ஐயர் கேரக்டர், பிராமன் சாத்திலையெல்லாம் இருக்கிற கேரக்டர் தானே, என்ன நான் சொல்றது என்கிறார். நிறைய மேக்கப்புடன் பிரபு கடந்து போகிறார். அப்பாவை பார்த்து how are you daddy என்று விசாரித்தவாறு என் பிள்ளை பிரபு என்று கூப்பிட்டு அறிமுகம் செய்விக்கிறார் சிவாஜி. இன்னொரு விஷயம், சாதாரணமா சினிமா நட்சத்திரங்களோட வயசு கொஞ்சம் மர்மமாகவே வைக்கப்படுகிற ஒண்ணு. நீங்க மட்டும் வயசை ஓப்பனா சொல்லி பிறந்த நாள் கொண்டாடுறீங்களே. அதுவா ஏன்னு சொல்றேன், அதுக்கு காரணம் காமராஜ் தான். அவருக்கு தொண்டனா ஆனதிலிருந்து இப்படி கட்சிக்கு பிள்ளைங்களை எல்லாம் ஒண்ணு சேர்க்க வேண்டியிருந்தது. நம்ம தமிழ் மக்கள்கிட்ட சும்மா ஒரு காரணமும் இல்லாம கெட் டுகெதர்னெல்லாம் சொன்னா எடுபடாது. பண்டிகை, கல்யாணம், சஷ்டியப்ப பூர்த்தி, பிறந்த நாள் சொன்னாதான் மதிச்சு ஒன்னா கூடுவாங்க. ஸோ என் பிறந்த நாளை கொண்டாட ஆரம்பிச்சேன். வயசை காட்டி கூப்பிட்டாதான் பிள்ளைங்க மரியாதை தருவாங்க, அன்பா வருவாங்க. Correct psychology. Do you agreed? பிள்ளைங்க வர வர கட்சிக்கு சிவாஜி ரசிகர் மன்றம்ங்கிற பேர்ல தொண்டர்களை கடகடன்னு பிரிண்ட் பண்ணி அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கேன். I am a printing press who prints volunteers பெருமையோடு சொல்லிக் கொள்கிறார் நடிகர் திலகம். ஒருவர் அருகில் வந்து குனிந்து வாய் பொத்தி ஊருக்கு போக வேண்டும் என்பதை நினைவூட்ட சிவாஜி எழுந்து கொள்கிறார். அரைக்கை ஜிப்பாவை கழட்டிவிட்டு இன்னொருவர் ஏந்தி கொண்டிருந்த காலர் வைத்த கதர் சட்டையை எடுத்து அணிந்து கொள்ள ஒருவர் சிவாஜிக்கு மடிப்பாக வேட்டி கட்டிவிட பின்னொருவர் பர்ஃபியூமை பவ்யமாக முதுகில் ஸ்ப்ரே செய்கிறார். சட்டையின் ஒரு ஓரத்தில் மிக பெரிய மனிதர்களுக்கே உரிய ஒரு குட்டி கிளிசல். தலையை படிய வாரிக்கொண்டு எதிரில் இருந்த பெரிய நிலை கண்ணாடி முன்பு ஒரு நிமிடம் தன்னை பார்த்துக் கொள்கிறார் சிவாஜி. பிறகு வாசலுக்கு ராஜநடை. ஒரு கேள்வி, கொஞ்சம் பர்சனல் என்கிறோம், கேளுங்க என்கிறார் நடந்து கொண்டு. பாடி வெயிட்டை முன்பு ஒரு முறை கச்சிதமாக குறைத்து காட்டினீர்கள், மறுபடி இப்போது நிறைய வெயிட் போட்டு விட்டீர்களே. You have just let go, why?
ஏஜ் ஏஜ் என்று பதில் வருகிறது. தொடர்ந்து பராசக்தி படத்துல ரொம்ப ஒல்லியா இருந்தேன், எல்லோரும் வெயிட் போடணும்னு சொன்னாங்க, வெயிட் போட்டேன். அப்புறம் வெயிட் ரொம்ப அதிகமாயிடுச்சு, குறைச்சேன். இப்ப ஏஜ் இருக்கிற கேரக்டர் ரோல் தான் நிறைய செய்யறேன், சரிதான் போரும்னு அப்படியே விட்டுட்டேன். சொல்லிவிட்டு ஸ்டைலாக திரும்பி கண்ணை சிமிட்டியவாறு, இனிமே நான் வெயிட்டை குறைச்சா நம்ம பிரபு குண்டா இருக்கிற மாதிரி தோணும் என்று தமாசாக சொல்லிவிட்டு ஹோவென்று சிரிக்கிறார். மற்றவர்கள் ஜாக்கிரதையாக புன்னகைக்கிறார்கள். வாசலில் நிறைய பேர் எழுந்து நிற்கிறார்கள். சிலர் காலில் விழுந்து சிவாஜியின் பாதங்களை தொட்டு வணங்குகிறார்கள். முதுகை தட்டி கொடுத்து நல்லா இருக்கியா என்கிறார். சிறு கூட்டம் பின் தொடர படிகளில் இறங்கி சாக்லேட் பென்ஸ் காரை கடந்து கொடிக்கம்பி மூக்கோடு இருக்கும் வெள்ளை அம்பாசிடரில் சிவாஜி ஏறிக்கொள்ள ஏக காலத்தில் மற்ற கதவுகளை திறந்து கொண்டு சிவாஜி மன்ற வலது கரங்கள் காருக்குள் தாவி ஏறுகிறார்கள். கார் வேகமாக கிளம்புகிறது. நடிகர் திலகம் ஜூனியர் விகடனுக்கு கொடுத்த பேட்டி மூன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வெளியானது இது.